வணக்கம் சார் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனலுக்கு நன்றியும் வணக்கம் இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்ற ஷோ வந்து செம்ம வைரலா போயிட்டு இருக்கு இது கடந்த எட்டு சீசன்கெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு இப்போ ஒன்பதாவது சீசன்ல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா அதுவும் காமம் நல்லா தூண்டக்கூடிய கவர்ச்சி யார் அதிகமா இருக்கோ அந்த மாதிரியான ஆட்களை தேடி கண்டுபிடிச்சு பொறுக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க சார் இல்ல அது கரெக்ட் அதாவது ஒரு இருபது பேர் ஒரே வீட்டுக்குள் வாழ்கிறார்கள் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும் ஒரு லைவ் ஷோ அப்படின்னு தான் பிக்பாஸுடைய நோக்கம் ஆனால் இப்போ பிக்பாஸுடைய நோக்கம் அதை தாண்டி கேவலமாக அசிங்கமாக அருவறுப்பாக போயிட்டு ஏன்னா இப்போ செக்ஸ் பேஸ்ட் பிக்பாஸ் தான் அதாவது பிக்பாஸ் என்பது அப்சீன் பாஸ் என்று ஆயிடுச்சு உதாரணமாக கமலஹாசன் நடத்தும் போதெல்லாம் ராத்திரி ஒம்போரை மணிக்கு எல்லா வீடுகளையும் ஒரே பிக் பாஸ் மயமாகவே இருக்கும் இப்போ அப்படி இல்லை ஏன்னா குழந்தை குட்டிகளோட புருஷன் முண்டாட்டியோட அக்கா தங்கச்சியோட சித்தப்பா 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 சித்தியோட பார்க்குறதுக்கான லாயக்கெல்லாம் போயிடுச்சு பாஸ் ஏன்னா அவ்வளோ ஆபாசம் அசிங்கம் அதாவது நடுவர் விஜய் சேதுபதி என்ன சொல்வாருன்னா நீங்கள் சலிக்கும்படியாக கூட இல்லை சகிக்கும்படியாக இல்லை உங்களுடைய நடத்தைகள் அப்படின்னு சொல்கிறார் அவரே அவ்வளோ வேதனை பண்ணாருன்னா பார்க்குற நாம் விமர்சனம் பண்ணுறனா எவ்வளோ வேதனைப்படுவோம் இன்றைக்கி நேற்று ஒரு காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்க அந்த பலூன் அக்காவும் அந்த இன்னொருத்தனும் பாத்ரூமில் இருக்காங்க ஒன்றா பாத்ரூமில் இருந்திருக்காங்க உள்ளேருந்து இன்னொரு பெண் போகிறாங்க ரெண்டையும் பார்த்துடுறாங்க எந்த வீட்டிலேயாச்சும் இல்லை ஹோட்டல் ரூமில் கூட பாத்ரூமில் ஆம்பளையும் பொம்ளையும் இருப்பாங்களா அப்படி ஆம்பளையும் பொம்மளையும் இருந்தால் ஏதோ ஒரு அறுவறுப்பான அசிங்கமான காரியம் நடந்திருக்குந்தான்னு அர்த்தம் அதை நான் என் வாயால் சொல்லலாமா இது பிக் பாஸில் இருக்கு இது எப்படி எடுத்து சொல்லுங்கள் ஒரு பெண் தானே நீங்கள் இது நடக்குமா இது எவ்வளோ அசிங்கமான ஒரு நிகழ்ச்சி இதை தடை பண்ணணும்னு சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அருமைச்சலர் வேல்முருகன் சொல்லியிருக்காரு அப்போ வேல்முருகன் சொன்னதை நாம வழிமொழியக்கூடிய கட்டாயத்துல நாம் இருக்கோம் அதில் டாக்டர் திவாகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காருல்ல சார் எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் போயிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆல்ரெடி சமீபத்தில் கூட உங்களுக்கும் அவருக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பஞ்சாயத்தாச்சு அவர் எப்படிப்பட்ட நபர் சார் அவன் ஒரு லூசு முழு பைத்தியம் அதாவது படித்த முட்டாள் அவன் வந்து எப்போவுமே தன்னை பற்றியே பேசக்கூடிய ஆள் அதை விட எப்போ பார்த்தாலும் நடிப்பு அரக்கன் ஏண்டா லூசு போயில காதல் ரத்தம் வர்ற அளவுக்கு பேசுகிறவன் நான் நடிப்பு அறக்கேன் அதை விட கொடுமை சிவாஜியை விட நான் நல்லா அடிப்பேன் கொடுமைடா அடையை ஒன்றிலாம் அடித்து கொள்ள வேண்டிய ஆள் நீ எதோ தெரியாமல் அழியே தெரிஞ்சிக்கிட்டு இருக்க நாங்கள் என்ன பண்ணிட்டோம் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வரவே கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு அதை தாண்டி தயாரிப்பாளர்கள் பலர் இனிமே நாங்கள் எங்கள் படத்தில் நடிக்க வைக்க மாட்டோம் அப்படியே தெரியாமல் நடிக்க வச்சுருந்தாலும் நாங்கள் ப்ரமோஷனும் கூப்பிட மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க ஏங்க ஒரு பிசியோதெரப்பி டாக்டர் இப்படியாக நடந்துக்கிறது சொல்லுங்கள் தொப்பையை காமிச்சிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு ஈனுக்கிட்டு வாட் இஸ் திஸ் ஒரு ஒரு மனிதன் வந்து குரங்காக மாறலாம் ஆனால் கரடியாக மாறினா என்ன அர்த்தம் அந்த மாதிரி அவன் லூசனமாக இருக்கான் அது மட்டும் இல்லை இப்போ கூட நேற்று கூட பேசணும் நடிப்பா அரக்கன் அப்படின்ட்டு எல்லாரையும் போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்குறானே இதெல்லாம் பிக் பாஸு சொல்லி நடக்குதா இல்லை சொல்லாமல் நடக்குதா ஆனால் அந்த பொண்ணுகளும் யாராவது செருப்பால் அடிக்கணும் இல்லை காரி மூஞ்சியில் துப்புனா சரியாக இருக்கும் அது எங்கேனு சொல்லிட்டு போகுது அதனால் இவம்பரில் எழுபது பர்சன்டே தப்புன்னா அதை கேட்டுட்டு பேசாமல் போறாங்கல்ல அந்த பொண்ணுங்களையும் தப்பு தான் சொல்லணும் அவங்க பேரையும் தப்பு இருக்கு நிறைய பேர் திவாகரை வச்சு நம்ம ஃபேமஸ் நினைக்கிறாங்களா சார் ஏங்க ஒரு பைத்தியத்தை வச்சு நாம பைத்தியமா நம்ம ஃபேமஸ் ஆக முடியுமா ஒரு எல்லாரும் என்னோட ரீல்ஸ் எடுக்க ஆயிரம் கோடி பேர் பக்கத்தில் எனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பிக் பாஸ்ல அவன் ஜெயிச்சாலும் சரி ரன்னர் ஆனாலும் சரி இடையில வெளியே வந்தாலும் சரி அதோடு அவனுக்கு சாப்டர் க்ளோஸ் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சினிமாலேயும் வாய்ப்பு கிடைக்காது டிவி சீரியல்லையும் வாய்ப்பு கிடைக்காது ஏதோ பிக் பாஸில் என்னையாக நடஞ்சுன்னு சொல்லி நாலஞ்சு இத்து போன சேனலில் வேணால் பேட்டி கொடுக்குற தவிர அவனுக்கு எதிர்காலம் இல்லை விஜே பார்வதியை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு திருப்பி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாருல்ல சார் இது எந்த முறையான அணுகுமுறையாக பார்க்குறீங்க அதான் சொல்லிட்டுல பைத்தியம் என்ன கீழ்ப்பம் அதாவது மனநோய் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய நோயாளி அந்த வாட்டர்மெலான் திவாகர் இப்போ பிக்பாஸ்க்குள்ளே போயிருக்கான் எவனாவது தங்கச்சின்னு சொல்கிறவங்கள அது மட்டும் இல்லை அவளும் லூஸு இந்த மாதிரி கிஸ்ஸை வேற ஒருத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கா அவளில் இருந்துக்கிட்டு இவ்வளவு பேசுகிறவனே ஒருத்தி கன்னத்தில் கிஸ் கொடுக்கா என்ன செய்ய பொம்பளைங்களும் அப்படி தான் இருக்காங்க அதாவது பைத்தியத்தோடு ஒருத்தர் பேசினாலே நாம பைத்தியமாக அவன் பைத்தியமானு தெரியாமல் போயிடும் பைத்தியத்தோட வாழ்ந்த எப்படி இருக்கும் ஸோ அவங்க பிக் பாஸில் திவாகரோட பழகுன எல்லா பெண்களும் பைத்தியங்கள் தான் வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திவா திவாகரை வந்து பைத்தியக்காரன் முட்டால் பொம்பளை பொறிக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் வரும்போது மட்டும் நல்லபதியாக அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்களா சார் இது அதை விட விஜய் சேதுபதியும் ஏய் உட்காருப்பா நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல நீ எதுக்கு பேசுகிற இன்னும் மூக்கருது சார் அதாவது யார்கிட்ட வேணாலும் நான் முக்கருப்படுவேன் கண்டுக்க மாட்டேன் ஒரு படத்தில் நாஞ்சல் சம்பதி சொல்லுவார் காரி தூனா கூட துண்டில் தொடச்சிக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்மம் அவரை பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது பாவக்காய் ஜூஸ் கூட கொடுத்து பார்த்தார் விஜய் சேதுபதி ஒன்னும் கேட்குற மாதிரி இல்லை இப்போது அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க ப்ளூ ஃபிலிம் ரேஞ்சுக்கு கொண்டாங்க பிக் பாஸா ப்ளூ ஃபிலிமா அப்படின்னு சந்தேகப்படுற ரேஞ்சுக்கு குறைஞ்சி போனதுக்கப்புறம் நாம் அதை பற்றி பேசுகிறங்க என்ன இருக்குது உள்ளுக்குள்ளே புளு ஃபிலிம் காட்டலை அவ்வளோதான் பாத்ரூம்லேருந்து வர்றாருன்னா உள்ளே கேமரா வச்சிருந்தா நிலமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு போகிறேங்க இந்த சீசனில் தான் பாத் டப்பு வச்சு அதுக்கு கேமரா வச்சுருக்காங்களே சார் அதான் சொல்கிறேன் அதாவது ஆரம்ப காலத்தில் அறிவுக்கு வேலையை கொடுத்த பிக் பாஸ் இப்போது செக்ஸுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அதாவது ஒரு நல்ல படம் எடுத்த தயாரிப்பாளர் திடீர்னு ஒரு செக்ஸ் படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படி இப்போ அதாவது நம்ம செக்ஸை எந்த அளவுக்கு ஜீரணிக்க முடியுமோ அளவுக்கு தான் ஜீரணிக்க முடியும் இது ஜீரணிக்கு ஜீரணிக்க அப்பால் போயிடுச்சு பாஸ் அவ்வளோதான் அப்போது இப்போது சேது என்ன சொல்கிறார் நம்ம வரப்போகிற செக்மெண்ட்லாம் நல்லாயிருக்கும் ஏன்னா வித்தியாசமாக சொல்ல போகிறேன்னு சொல்கிறாங்க மாதிரி இன்னொன்று இப்போ மனித உரிமை மீறலும் பிக்பாஸில் இருக்குது எப்படின்னு சொல்கிறீங்க கேட்பீங்க நீங்கள் எங்கள் ஒரு மனுஷன் தினசரி சட்டை பண்ணிட்டு மாற்றணும் குறைஞ்சபட்சம் இன்ன அதாவது பனியனு ஜட்டியாவது மாற்றணும் குளிக்கணும் பல் விளக்கணும் இது எதுவுமே பிக்பாஸில் செய்யக்கூடாது தான் பேஸ்ட்டே எடுத்துகிட்டு போயிடுறாங்க சோப்பே எடுத்துகிட்டு போயிடுறாங்க ஜட்டி தரமாட்டாங்களாம் ஆனால் அவங்க அந்த அந்த போட்டியில் ஜெயித்தா மட்டும்தான் ட்ரெஸ் கொடுப்பாங்களாம் ஒரு வாரம் ஒருத்தன் குளிக்காமல் இருந்தான்னா பக்கத்தில் போக முடியுமா கப்பு போகவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டை வெளியே வெளியே விளையா விளையாடிட்டு இருக்காங்க பாஸ் இது மனித உரிமை மீறல் யாராவது ஒரு துணிச்சல் உள்ளவர்கள் மனித உரிமை மீறல் நடக்குது பிக்பாஸ்னு சொன்னால் நாளைக்கே அது முடிடுவாங்க ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான போட்டிகளை உள்ளே வச்சிருக்காங்க போட்டிங்கிறது விளையாட்டுங்கிறது ஒரு வரம்பு இருக்குல்ல எது விளையாட்டுங்கிறது ஒரு இது இல்லாமல் போயிட்டேன் அப்புறம் என்னச்சு பிக் பாஸ் சீசன் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அப்படின்றவர் வந்து பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துகிட்டார்னு ரெட் கார்டு கொடுத்து வெளியமைச்சாரு இப்போ திவாகருக்கும் ரெட் கார்டு கொடுக்கறது வாய்ப்பு இருக்குமா சார் இல்லை இல்லை ஓட்டு போடுறவங்களும் அந்த கிறுக்குத்தனத்தை அந்த செக்ஸ் மெயினியாவை ஆதரிக்கிறாங்க அதனால அதை வந்து ஓட்டு போடுறவங்களையும் நாம் தப்பு சொல்லி ஆகணும் நாங்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ண வேண்டியதானே எவ்வளோ அசிங்கம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு யாராவது கேட்டாங்களா சிரிக்கிறாங்க அதனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை நான் சொன்ன மாதிரி மனித உரிமை மீறல் இன்னும் சொல்லி கோர்ட்டுக்கு போனால் வழியே நடக்காது ஏன்னா தெலுங்கில் ஒரு மாசு மறுவற்ற மாசு ஓட உள்ள பிக் பாஸ்னு சொல்லி அதை நிறுத்திட்டாங்க அப்புறம் ஆந்திர முதல்வர் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் சொல்லி அதை அப்புறம் சமாதானம் பிடிச்ச மறுபடியும் பிக்பாஸ் ஓப்பன் பண்ணாங்க அந்த சூழ்நிலை விரைவில் தமிழ் பிக் பாஸுக்கும் வரலாம் அது மட்டும் இல்லாமல் விஜய் பார்வதியும் கமரோதனும் ஒரு கான்வர்சேஷன் சாப்பிடும்போது போது பண்ணிட்டு இருந்திருப்பாங்களா சார் அது எயிட்டீன் பிளஸ் கண்டா இருக்குன்னு தெரிஞ்சுமே தொடையெல்லாம் ஒரு ஒரு பெண் வந்து தொடையெல்லாம் தடவுறாங்க அதையும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அது அப்புறம் பார்த்தா அவன் திடீர்னு பிரேக்கப் பண்ணுறான் அவள் அழுவுறா அழுவில் வெளியே துரத்தி விட்டாங்க இதெல்லாம் பிக் பாஸ் நடக்குதா இல்லையா நடக்குது அப்புறம் அதனால் அது வந்து பலாத்காரத்தை அவங்க உள்ளுக்குள்ளே ரசிக்கிறாங்க பெரிய உள்ளவங்களும் ரசிக்கிறாங்க தேவைப்படும் போது அவங்கள வெளியேற்றாங்க இதில் நந்தினின்னு ஒரு பெண்ணை பாராட்டணும் ஐயையோ என்னால் பிக் பாஸ் இருக்க முடியாதியா அவ்வளோ மோசமான இருக்குன்னு ஒரே நாளாக ரெண்டு நாள்லையே வெளியே ஓடியாந்துட்டா அந்த பெண்ணை நாம் பாராட்டணும் நந்தினின்னு ஒரு பொண்ணு ரெண்டாவது நாளையே மூணு நாளாக நான் மாட்டேங்க எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு சௌரிய பிள்ளை அவ்வளோ மோசமாக ட்ரீட்மெண்ட் இருக்கு அவ்வளோ மோசமாக பிக் பாஸ் இருக்கு சொல்லி வெளியே வந்துருச்சு பிக்பாஸ்க்குள்ளேயே இவ்வளோ அட்டுள்ளியங்கள் நடக்குதுன்னா பிக் பாஸ் இருக்கக்கூடிய இவிபி செட்டியோட ஓனர் இப்போ வந்து சமீபத்தில் மாட்டியிருக்காரு சார் அவரும் அவருக்கு அவரோட மகளோட ஃப்ரெண்டை இவர் தப்பாக நடந்துக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார் அதாவது மகளோட தோழிகிட்டே ஃப்ரெண்டாக பழகிருக்காரு அப்புறம் திடீர்னு சொல்லியிருக்காரு அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு ஒரு பொ என் மகளுக்கு இப்போ மாப்பிள்ளை பாருன்னு சொல்லியிருக்காரு மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க பாருன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கனு சொல்லி அதாவது இந்த இந்த இப்போது ஈவிபியோடைய ஓனர் செய்கிறத பார்த்தா எனக்கு சரவணபவன் ஹோட்டல் முதலாளி செஞ்சது தான் ஞாபகம் வருது அதாவது முதல்ல ஒரு சரவணமன் ஓட்டல் முன்னாளி தன்னை காதலிக்க மறுத்தவர்களுடைய கணவனை கொண்டுப்பிட்டாங்க அது ஒரு பெரிய கேஸ் ஆகி கிடைச்சல் பாவம் சாவர வரைக்கும் அந்த அளவுக்கு பாவம் ஜெயிலிருந்தே செத்துவிட்டான் ஆனால் அதுக்கு அடுத்து இப்போது இவிபி ஓனர் வர்றாரு இது எந்த அளவுக்கு போய் முடியுமோன்னு தெரியல ஆனால் பிக்பாஸில் தான் அவ்வளோ அட்டூழியன்னா பிக்பாஸு இடத்துக்கு சொந்தக்காரனும் அவ்வளோ பெரிய மோசமான ஆளாக இருக்கார் என்ன செய்ய போலீஸ் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்